தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல், 22வது அதிகாரம், ஒப்புரவறிதல், 219வது குறள். நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாவாறு. இந்த குறளின் விளக்கம்: ஒப்புரவாகிய நல்ல பண்பை உடையவன் பொருளற்று வறுமை உடையவனாதல் செய்யத்தகுந்த உதவிகளை செய்ய இயலாது வருந்துதலே ஆகும். அதாவது பிறருக்கு உதவி செய்கிறதுக்குனே தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு ஒப்புரவாளன் வந்து அவனோட வறுமை நிலை வரும்போது நம்மளால் பிறருக்கு உதவ முடியலையே அப்படின்னு வருந்துவான் இல்லையா, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய செய்யத்தக்க செயலாம். பிறருக்கு உதவி செஞ்சதுக்கு சமமாகுமா. ஒரு பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி அவர் செய்கிற ஒரு ஒரு உதவியாக செஞ்சிட்ருக்கிறப்பவும் அவர் ஒரு வறுமை நிலைக்கு போகும்போது நம்மளால் ஒரு உழைத்து வாழ முடியாதவர்களுக்கு உதவ முடியலையே, அவருக்கு ஒரு ஒரு உதவிகள் செய்ய முடியலையேன்னு நினச்சி வருந்துவார்ல, அதுவே அவர் உதவி செஞ்சதை விட பெரியதாக இருக்குமா. வந்து உழைக்கும் சக்தி அற்றவருக்கு உதவும் உள்ளமுடையவன் வறியவன் ஆவது செய்யக்கூடிய உதவிகளை பிறருக்கு செய்ய முடியாது வருந்தும் போதுதான். பிறருக்கு உதவி செய்வதையே கடமையாக கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமை அடைந்துவிட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறருக்கு உதவிட முடியாமல் செயலிழந்து போகும் நிலைமைதான். நம்மளால் பிறருக்கு உதவ முடியாமல் போச்சேன்னு அவன் வருந்தி அவனே அவன் செயலிழந்து போகும்போது தான் அவன் ரொம்ப வருந்துவானா, நம்மளால் இவங்களுக்கு இந்த உழைக்க முடியாதவங்களுக்கு உதவ முடியலையே, பிறருக்கு உதவி செய்ய முடியலையே அப்படின்னு வருந்துவான் இல்லையா, அந்த வருத்தமே ஒரு ஒப்புரவாளனுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பண்பா, ஒரு பண்பான செயலாகுமா.